இந்த மாசி மாதத்தில் வாஸ்து பூஜை போடலாமா, இல்லை இந்த மாசி மாதத்தில் அஷ்டமி நவமி அஷ்டமி வருது அப்படிங்கிறாங்களே, அப்போ அந்த அஷ்டமி வரக்கூடிய நேரங்காலங்கள்லாம் போடலாமா அப்படின்ட்டு. அப்போ இந்த நாளில் யார் போடக்கூடாது அப்படின்னு ஒரு தாட் வேணும்னா கண்டிப்பாக சில நட்சத்திரத்துக்காரங்க இந்த நாளில் பூமி பூஜை போடக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி saravanabava பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னா, நிறைய ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னா, இப்போ தை மாதம் வாஸ்து முடிஞ்சிருச்சுங்க, அடுத்தது மாசி மாதம்தான் நீங்கள் வாஸ்து நல்ல மாதம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இந்த மாசி மாதத்தில் வாஸ்து பூஜை போடலாமா, இல்லை இந்த மாசி மாதத்தில் அஷ்டமி நவமி அஷ்டமி வருது அப்படிங்கிறாங்களே, அப்போ அந்த அஷ்டமி வரக்கூடிய நேரங்காலங்கள்லாம் போடலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் கால்ஸு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்கக்கிட்ட சொன்னோம். இதை ஒரு வீடியோ பதிவாக போட்டால் எல்லாத்துக்கும் ஒரு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு போடுறோம். முதல்ல மாசி மாதம் பூமி பூஜை போடலாமான்னா, முதல்ல மாசி மாதங்கிறது நான் அடிக்கடி சொல்கிறது அது ஸ்திரம் மாதம். ஸ்திரம்னா நிலையாக நின்று ஒரு செயலை செய்யக்கூடிய வேலைகளை அனைத்தும் ஸ்திரம் மாதத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ மாசி மாதங்கிறது ஸ்திரம்னு என்ன, ஒரே நிலையாக இருக்கிறது. அப்போ வீடுங்கிறதெல்லாம் ஒரே நிலையாக நம்முடைய குடும்பத்திற்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக காலங்காலமாக நம்ம கட்டி வைக்கக்கூடிய ஒரு சொத்து அப்படிங்கிறது அதுதான். அப்போ ஸ்திர மாதத்தில் பண்ணலாமான்னா இந்த மாசி மாதத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணலாம். வேறு என்னப்பா இவங்களுக்குள்ள இதில் டவுட்டு அப்படின்னா, அந்த அன்னைக்கு அஷ்டமி வந்துடுதான். இது எல்லாமே ஒரு தாட் அவங்கக்கிட்ட. அப்போ இதுக்கு என்ன ஒரு விடிவு காலம் அப்படின்னா, முதல்ல இந்த வாஸ்து மாசி மாதம் எப்போ எந்திரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மார்ச் மாதம் 6/3/2025 வியாழக்கிழமை. தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள், எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த மாசி மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு முதல்ல என்ன நட்சத்திரம், நாள் எப்படி இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மாசி மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு இந்த வாஸ்து புருஷன் எந்திரிக்கக்கூடிய கால நேரங்கள் நம்மளுக்கு அவசியம் தெரியணும். அப்போ வாஸ்து புருஷன் வந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயத்திலிருந்து ஒரு 8 நாளிகைக்கு அப்புறம் எந்திரிப்பார். கிட்டத்தட்ட ஒரு 90 நிமிடம் மட்டும் அவர் தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டு அவர் மீண்டும் உறக்க நிலைக்கு செல்வார். இதுதான் ஒரு விஷயம். அப்போ மாசி மாதம் 22ஆம் தேதி அன்றைக்கி 8 நாளிகை, அப்போ இது 8 நாளிகை அப்படின்னா அன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த மாசி மாதம் 22ஆம் தேதி பொதுவாக சூரிய உதயம் நம்ம சென்னையை வச்சு நம்ம அடிப்படையாக சொல்கிறோம், தமிழ்நாட்டை வச்சு. அப்போ 6:31க்கு சூரிய உதயம் அப்படின்னா அன்றைக்கி 8 நாளிகை. 8 நாளிகைங்கிறது ஒரு மணிங்கிறது 2.5 நாளிகை. அப்போ 8 நாளைக்கு 3 மணி நேரம் 12 நிமிஷம். அப்போ 3 மணி நேரம் 12 நிமிஷத்தை போட்டோம்னா கிட்டத்தட்ட 9 மணி 43 நிமிஷத்துக்கு தான் வாஸ்து பகவான் எந்திரிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் எந்திரிச்சு அவருடைய தன்னுடைய வேலைகள் 5 விதமான வேலைகள் கிட்டத்தட்ட 90 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சுட்டு மீண்டும் உறக்க நிலைக்கு போயிடுவார். 90 நிமிஷத்தில் 5 வேலைகள் அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 30 நிமிஷம். அப்போ 7னா 13, மிச்சம் 1 10 11 13. அப்போ 9 மணி 43 நிமிஷத்துலேருந்து 11 மணி 13 நிமிஷத்துக்குள்ளே இந்த டைம் தான் கரெக்டாக வாஸ்து பகவான் எந்திரிக்கக்கூடிய நேரம். இதுக்குள்ளே தான் நம்ம பூமி பூஜையை போடணும். ஓகேங்களா? அப்போ முதல்ல அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நட்சத்திரம் ரோகிணியினுடைய நட்சத்திரம். ரோகிணியோடைய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமா, அருமையான நட்சத்திரம், சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். அப்போ இந்த நாளில் யார் போடக்கூடாது அப்படின்னு ஒரு தாட் வேணும்னா கண்டிப்பாக சில நட்சத்திரத்துக்காரங்க இந்த நாளில் பூமி பூஜை போடக்கூடாது. பொதுவாக ஸ்திர மாதம் தான், நல்ல மாதம் தான், தாராளமாக சூப்பராக போடலாம். ஆனால் யார் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சிம்மராசியில் இருக்கக்கூடிய இந்த மக நட்சத்திரம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மக நட்சத்திரத்துக்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ இந்த மாசி மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் தயவு செய்து இந்த நாளில் நீங்கள் பூமி பூஜையை போட வேண்டாம். போட்டால் உங்களுக்கு நிச்சயம் சிறப்பான பலனை அந்த நாள் கொடுக்காது. அந்த மாசி மாதத்துலேயே உங்களுக்கு தகுந்தாற்போல் சில நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ இந்த மாசி மாதத்தில் இவங்க போடக்கூடாது. அதே மாதிரி அன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படின்னு பார்க்கணும் நம்ம. முதல்ல அன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திராஷ்டமம் வருங்கிறது அன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமமாக வரும். அதாவது இந்த 22ஆம் தேதி அன்றைக்கி சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அப்போ அவங்க மட்டும் இதை தவிர்த்துக்கிறது ஒரு விதத்தில் நல்ல விஷயம். அப்போ இந்த டைமில் போடலாம் அப்படின்னம்னா 9:43 அவர் எந்திரிக்கிறார் அப்படின்னா முதல் அவர் 5 விதமான செயல்களை செய்கிறார். 90 நிமிஷத்தில் முதல் ஒரு 18 நிமிஷம் அப்படிங்கிறது அவர் பல் துலக்கக்கூடிய நேரம். ரெண்டாவது ஒரு 18 நிமிஷம் அப்படிங்கிறது அவர் குளிக்கக்கூடிய நேரம்.
அடுத்த ஒரு 18 நிமிஷம், இது மூணாவது 18, 1 2 மூணாவது 18 நிமிஷங்கிறது அவர் சாமி கும்பிடக்கூடிய நேரம். அப்போ நாலாவது 18 நிமிஷங்கிறது தான் அவர் சாப்பிடக்கூடிய நேரம். அஞ்சாவது 18 நிமிஷம் அப்படிங்கிறது தான் தாம்பூலம் தரிக்கிறது, அதான் வெத்தலை பாக்கு போடுறது அப்படிம்பாங்க. அப்போ உணவு உண்ணக்கூடிய அந்த 18 நிமிடத்துலையும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய அந்த 18 நிமிடம் தான் சிறப்பு. அப்போ அந்த கடைசி 36 நிமிஷத்தில் தான் நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி, அப்போ எப்படி அப்படின்னா இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட 3 8 24 25 26 27 2 4 1 5 6 1 7 8 9 97 நிமிஷம் அப்படின்னம்னா 37 நிமிஷம் ரைட். அப்போ 1, அப்போ 10 மணி 37 நிமிஷத்துக்கு தான் உணவு உண்ணக்கூடிய நேரம் வருது. அந்த 10:37க்கு நீங்கள் பூமி பூஜைக்கு உண்டான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு 36 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கலாம். அப்போ 10:37லேருந்து ஒரு 18 நிமிஷம் இது வந்து உணவு உண்ணக்கூடிய நேரம். அடுத்த 18 நிமிஷம் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம், தாம்பூலம் வெத்தலை வாக்கு போடுறது. அப்போ 8 8 16, 3 8 24, 23 அப்படின்னா பார்த்துக்க 37, 8 8 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 3 மிச்சம் 2, 5 6 7, 73னா 13, 11 மணி 13 நிமிஷம். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம், நீங்கள் அந்த கிரகப்பிரவேசங்கிறது பூமி பூஜை போடணும்னா 10:37லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 11:12க்குள்ளேயே முடிச்சுக்கங்க. 13க்கே போவானோம், 11:12க்குள்ளே. அப்போ நீங்கள் என்னென்னா சரியாக அந்த 11 மணிக்கு கரெக்டாக 11 மணிக்கெல்லாம் அந்த பூமி பூஜைக்கு உண்டான கால் ஊன்றக்கூடிய விஷயங்களை நீங்கள் தாராளமாக செஞ்சீங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இந்த பூமி பூஜை போடுறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வமான பெத்தவங்கிட்டையும் தாய் தகப்பங்கிட்டையும் அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய் இப்படி நான் வீடு கட்டலான்னு இருக்கிறேன், நீங்கள் வந்து முன்னாடி நின்று எனக்கு சிறப்பாக நடத்தி கொடுன்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தை கூட்டிக்கிட்டு வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, தாய் தகப்பன் இருந்தால் தாய் தகப்பன், இல்லைன்னா அவங்களுக்கு நிகரானவங்களை வேண்டி வணங்கி இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மக நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் தயவு செய்து இந்த நாளை அவாய்ட் பண்ணிங்க. மற்ற எல்லா நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய 11 மணி கரெக்டாக 10:37லேருந்து 11:12க்குள்ளே 11க்குள்ளே இந்த நேரம் சூப்பரான நேரம். தாராளமாக நீங்கள் வீடு கட்டலாம், சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றங்கள் இல்லை. அஷ்டமி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அஷ்டமி வந்து அன்னைக்கு மதியம்தான் வருது. நல்லா புரிஞ்சுங்க. அஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு 3, 3:20க்கு மேலே அன்றைக்கி வருது. அஷ்டமிக்கும் அந்த நாளுக்கும் நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை. நீங்கள் அதையெல்லாம் நினைக்க வேணாம். இந்த நாளில் சிறப்பாக பண்ணுங்கள், சந்தோஷமாக இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.